அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம வந்து வாழ்வின் வழிகாட்டி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருந்தோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ரொம்ப அதிகமான ஆட்கள் வந்து நம்மள்கிட்ட பேசி அவர்களுடைய சந்தேகங்களை எல்லாத்தையுமே கேட்டு தெரிந்து கொண்டார்கள் லைவின் மூலமாக, அதாவது லைவ் ஷோல. இப்போ வந்து வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம வந்து இந்த லைவ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போக முடிய மாட்டேங்குது. அதனால் இந்த விஷயங்களை நம்ம வந்து ஒரு பதிவாகவே போடலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு வரக்கூடிய வாடிக்கையாளருடைய அந்த எண்கள் மூலமாக எப்படி பிரச்சனைகள் இருந்துச்சு, அதன் மூலமாக எப்படி அவர்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து இன்னைக்கு சொல்லலாம் அப்படின்ற ஒரு வீடியோவாக நம்ம போடலாம்னு இருக்கோம். இதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அவர்கள் பயன்படுத்தின நம்பர்கள், அதாவது வாடிக்கையால் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்பர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து தெளிவாக எடுத்து சொன்ன பிறகு அவர்கள் நம்பர்களை கன்வெர்ட் பண்ணி, அதாவது நம்பர்களை அவங்களுக்கு மாற்றி கொடுத்தது அப்படின்ற விஷயம் இங்கே வந்து நடந்தது. இதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய எண்கள் எப்படி வேலை செய்கிறது என்பதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு, நன்றாக இருந்தால் அதை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அந்த எண்களை நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்யாது. அதனால உங்களுடைய ஜாதகத்தை வைத்து எடுக்கக்கூடிய எண்கள் தெளிவாக எடுத்து அதை நாம் கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள சிறிது சிறிதாக போகும். மேலே போனால் கீழே இறங்க மாட்டோம். இதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் இதுதான். அப்போ ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே சல்லுன்னு போவாங்க, அப்படியே கீழே இறங்கிடுவாங்க. இதில் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாக்கும் மேலே ஒவ்வொரு படியாக மேலே ஏறுவோம். ஏறுனதுல வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. சரிங்களா? இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்களில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஃபோன் நம்பரில் இருக்கக்கூடிய எண்கள் 63 82 87 77 13. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய ஜாதகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மனம் வந்து ஒரு நிலையாக இருக்காது, அல்லாடிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு நேரம் போல் ஒரு நேரம் நினைக்கவே மாட்டார். ஒவ்வொரு நேரமும் மாற்றி மாற்றி யோசனைகள் போய்கிட்டே இருக்கும். அப்போ மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் இந்த ஜாதகருக்கு, இந்த நம்பர் வைத்து பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு. அதுவும் இல்லாமல் குடும்பத்திற்காக இவர் வந்து கடன் வாங்கி ஒவ்வொரு வேலையும் செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அடுத்ததாக இவர்கள் குழந்தைகளுக்காக எதிர்பார்த்த விஷயங்கள் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவே அமையும். அப்போ எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. வயது கம்மியாக இருந்தால் நம்மளுடைய குழந்தைகளை வைத்து நம்ம வந்து எதையும் நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. இப்போ வயசு கூடிடுச்சுனாக்கும் ஒவ்வொருத்தவங்க குழந்தைகளை நினச்சி நம்மளுக்கு செய்வார், அதை செய்வாங்களா இதை செய்வாங்களா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி எண்கள் வைத்திருக்கக்கூடியவர் அந்த மாதிரி நினைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. அதனால தான் இதெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்பர்களை மாற்றி கொடுத்திருக்கிறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 97 87 05 83 28 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 57. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே தொழில் ஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாக போகும். அப்போ அடுத்தவர்கள் இவரை வைத்து அடுத்தவர்கள் பயன்படுத்தி கொண்டே இருப்பார்கள், தன்னை வைத்து அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாக போயிட்டு இருக்கும். அப்போ இவர் வந்து ஒரு தொழில் நிறுவனத்தில் இருந்தாலும் ஒரு வேலை செய்கிறாரு, ஒரு மேனேஜ்மெண்ட் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக அந்த நிறுவனம் அந்த இடத்துல கொஞ்சம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ இவருக்கு அது ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆகாது. அப்போ அடுத்தவர்களுக்கு தான் பிரயோஜனமாக போகுமேலேயே தனக்கு அங்கே வந்து சிறப்பு இருக்காது. அப்போ இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குழந்தைகளுக்காக தெண்ட செலவுகளும் அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சொத்தின் மூலம் அங்கே வந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய தாத்த நம்பர்களாக இருக்கிறது. அப்போ இந்த நம்பர்களை நம்ம கையில் வைத்திருக்கும் போது வீட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்காது. வீட்டை விட்டு வெளியே விலக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழலை தான் இங்கே உருவாக்கும். அப்போ அதனால் இந்த மாதிரி எண்களை நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டே இருக்க வேண்டிய சூழலை இங்கே உருவாக்கும். அதனால தான் இந்த நம்பர்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி அடுத்த ஒரு புது நம்பர்கள் இவருடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து நம்பர்களை கன்வெர்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். அப்போ அந்த நம்பர்கள் அவர்களுக்கு வேலை செய்கிறதா என்பதை 3 மாதம் கழித்து அவர்களே கூறுவார்கள். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்பர்களை நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 94 89 75 60 96 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 63. இந்த நம்பர் வந்த பிறகு தொழில் மூலம் தடையை கொடுத்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்னு யோசனை இருந்தாலும் அது தடை தாமதம் போட்டு முதல் போட்டு அவர் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் அங்கே வந்து சிறப்பு இருக்காது, ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழலை அங்கே உருவாக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள் மூலம் அங்கே வந்து பிரச்சனையை கொடுக்கும், உறவுகளிடையே பிரச்சனையை கொடுத்து அங்கே தேவையில்லாத பஞ்சாயத்தை கொண்டு வந்தோம். அதனால் இந்த மாதிரி எண்களை எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லி புது நம்பர்களுக்கு நம்ம வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அடுத்ததாக 96 88 22 96 55. இப்போ இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் 60. அப்போ இந்த நம்பர் வந்த பிறகு அவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உறவுகளிடையே பிரச்சனையை கொண்டு வரும். இந்த உறவுகளிடையே பிரச்சனையை கொடுத்து தேவையில்லாத பஞ்சாயத்தை கொண்டு வந்துடும். இப்போ பெண்களுடைய ராஜ்யங்கள் இங்கே அதிகமாக இருந்தாலும் கூட அங்கே உறவுகளிடையே அங்கே வந்து ஒரு இது இருக்கவே இருக்காது. குழந்தைகள் மூலம் பிரச்சனை, இவர்களே உறவுகளான பிரச்சனைகள், நண்பர்கள் மூலம் சங்கடங்கள், இது மாதிரியான பிரச்சனைகள் அங்கே அதிகமாக போயிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம கையில் வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதன் மூலமாக நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அடுத்து வண்டி நம்பரில் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். வண்டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4488. சார் இந்த வண்டி நான் வந்து பணம் கொடுத்து தான் சார் எடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பணம் கொடுத்து நம்மளுக்கு நம்மளே சூனியம் வச்சு கொள்வது மாதிரி தான் இந்த நம்பர்லாம். அப்போ 44 88 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் டோட்டல் 24. அப்போ இந்த வண்டி வந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அங்கே வந்து நடக்காது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தும் பயன் இல்லை. நம்மள்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, ஒரு சொத்தே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் சொத்து இருந்து நமக்கு பயன் இல்லாமல் அங்கே வந்து சும்மாவே கிடக்கும். ஒரு ஏதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அங்கே இருந்தும் நம்மளுக்கு யூஸ் இல்லாமல் போயிட்டு இருக்கும். அப்போ டோட்டல் 24 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்த பிறகு கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை மட்டுமே இங்கே உருவாக்கும். அப்போ முதல் ஓனராக இருந்தால் இந்த மாதிரி விஷயங்களை அங்கே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இரண்டாவது ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை இங்கே உருவாக்கிறோம். அப்போ இந்த மாதிரி எண்களை இவர் வைத்திருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த எண்கள் மூலமாக அவர் படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மாதிரி விஷயங்களை அவர் சந்தித்து கொண்டே இருப்பார். அப்போ இதுக்கெல்லாம் சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கெல்லாம் வந்து ஒரு புது வண்டி எடுக்கிறதா இவர்களுக்கு சொல்யூஷன். இல்லை சார் நான் வந்து பணம் அதாவது கடன் கட்டிக்கிட்டே இருப்பேன் சார், அதை எப்படி நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக செஞ்சுக்கலாம். இதை வந்து வேற அதாவது இரண்டாவது ஓனராக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பேரில் மாற்றிட்டு அதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இதை நீங்கள் பயன்படுத்தும் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வண்டி வைத்திருக்கும் போது கடன் வாங்கி நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு இந்த கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை நம்ம உருவாக்கிக்கிறோம். அது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே இல்லை சார் கடனே இருக்கக்கூடாது சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியெல்லாம் தூக்கி கொடுத்துட்டு ஒரு நல்ல நம்பர்களை உங்களுடைய ஜாதகத்தை வைத்து எடுத்து அதை பயன்படுத்தினா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கிறது. சரிங்களா? ஃபாலோ பண்ணால் அவங்களுடைய வளர்ச்சி நல்லாவே தெரியும். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக 95 00 57 76 22 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43. இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பில்லை. குடும்பம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் அப்படியே கீழே தான் போயிட்டு இருக்கும். அப்போ இந்த நம்பர் வைத்திருக்கும் போது இங்கே திருமணம் ஆகாத நபர் வைத்திருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு அங்கே வந்து பெண் கிடைப்பது மிகவும் அரிது, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். அப்போ இந்த நம்பர்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்காக எதை செய்தாலும் அங்கே சிறப்பாக இருக்காது. அப்போ இந்த நம்பர் வைத்துக்கொண்டு ஒரு பெண் தேடினாலும் பெண் அமையாது முதல்ல. அப்போ வந்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் தேடிக்கொண்டே தான் வந்திருந்தார். பெண் தேடிட்டே இருக்க சார் ஒன்றுமே அமைய மாட்டேங்குது, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு தான் கேள்விகள். அப்போ இந்த மாதிரி நம்பர்களை வைத்திருக்கும் போது அங்கே வந்து சிறப்பில்லை.
பெண்கள் அமையாது, பெண் அமையாது வேகமாக. அப்போ இந்த மாதிரி எண்களை எல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க, அவாய்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க பிரச்சனை உள்ளே வந்து போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசியம் ஆமா சார் அப்படின்னு சொன்னார். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி எண்களை எல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டு ஒரு நல்ல நம்பரை எடுத்து கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக அவருக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும் என்பதா எங்களுடைய இது. சரிங்களா? ஓகே, அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 99 44 42 21 20 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 37. இந்த மாதிரி எண்களை வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகல் கனவு அதிகமாக கண்டு கொண்டே இருப்பார். இப்போ பகல் கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் மட்டுமே மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அது நிஜ வாழ்க்கைக்கு அங்கே வந்து சேராது. அதனால் இதையெல்லாம் நம்ம வந்து அவசியம் இந்த எண்களையெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நமக்கு ஒரு நல்ல நம்பர்களை நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும். இன்னைக்கு எல்லாருமே முற்றம் மோதிரம் எப்படியாவது வளர்ச்சி ஆகணும் அப்படின்ற எண்ணங்கள் மட்டுமே இருக்குது. அதற்குண்டான முயற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பந்தை நம்ம வந்து செவுத்துல போட்டோம்னாக்கும் அப்படியே ரிட்டர்ன் நமக்கே வர்ற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இதெல்லாம் எதுல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதனால நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து அதில் ஜெயிக்க முடியும். இப்போ ஒரு நோய் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நோய் எதன் மூலமாக நம்மளுக்கு உருவாகுது, அந்த மூலத்தை நம்ம வந்து தெரிந்தால் மட்டும்தான் அந்த நோயை வேகமாக நம்ம வந்து அகற்ற முடியும். அப்போ அதன் மூலமாக தான் இப்போ இந்த எண்களையும் எண்கள் மூலமான விஷயங்களை என்ன இருக்கின்ற நம்ம தெரிஞ்சு அதை நம்ம வந்து சரிப்படுத்தும் போது தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்டத்துக்கு போகும். அதனால தான் நம்ம வந்து வீடியோக்கள் இப்படியெல்லாம் போட்டுருக்கோம். இந்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பானதாக ஒரு, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். சரி, அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 93 61 38 97 74 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 12 19 20 19 22 30 39 49 53 டோட்டல் 53. அப்போ இந்த நம்பர் வந்த பிறகு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பஞ்சாயத்துகளை கொடுக்கும். அடுத்து குடும்பத்திற்காக கடன் வாங்கி கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். இதுவே அதாவது இவர் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இல்லீகல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போனால் இவருக்கு கொஞ்சம் நன்றாக இருக்கும். இந்த காலத்தில் இல்லீகல் அப்படின்னு உள்ளே போனீங்கனாலே சிக்கலில் சிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதனால இந்த மாதிரியான நம்பர்களையெல்லாம் நம்ம வந்து கம்முன்னு ஒதுக்கி விட்டுறது தான் நல்லது. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் நம்மளுக்குள்ளே கிடைக்கும். பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எவ்வளவு வந்தாலுமே இந்த மாதிரி நம்பர் வைத்திருந்தால் அங்கே வந்து சிறப்பாக இருக்காது, பத்தாது அப்படின்ற மாதிரியே நம்ம வந்து சொல்லலாம். அப்போ இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 93 61 29 39 34 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 51. இந்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குழந்தைகள் மூலம் அங்கே வந்து சிறப்பில்லை. குழந்தைகளுக்காக நம்ம எதை செய்தாலும் அங்கே வந்து சிறப்பாக இருக்காது. அப்போ இந்த மாதிரி எண்களை நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது நம்மளுக்கு ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போகாது. சரிங்களா? ஓகே, அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 78 24 96 38 48 இதெல்லாம் வந்து ஃபேன்சி நம்பர் அப்படின்னு எடுக்கிறாங்க. இந்த நம்பர்லாம் நம்ம கைக்கு வந்த பிறகு அதாவது டோட்டல் 59, கவலைகள் மட்டுமே மிச்சம். கவலைகள் மட்டுமே அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். நம்மளை எது கவலைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நினைச்சு ரொம்ப கவலைகள் பட்டு கொண்டே இருப்பார்கள். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சொத்தை நினைச்சு குழந்தைகளை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை தான் இங்கே உருவாகும். இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம கையில் வச்சிருந்தோம்னாக்கும் நம்மளுக்கு சிறப்பு இருக்காது. அடுத்து வண்டி நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 19 23, 19 23 அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் 15. இந்த நம்பர் வந்த பிறகு ஆரம்பம் சிறப்பாக இருக்கும், முடிவு சிறப்பில்லை. அங்கே தேவையில்லாத பஞ்சாயத்துகளும் அடுத்து தேவையில்லாத விபத்து இந்த மாதிரி விஷயங்களை அங்கே கொடுக்கும். அதாவது 15 அப்படின்ற நம்பர் எங்கே வந்தாலும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருப்பது நமக்கு சிறப்பு. 15ஆம் நம்பரை நீங்கள் போகும்போது வழியில், அதாவது வண்டியில் போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ஆம் நம்பரை பார்த்தீங்கன்னாக்கும் கொஞ்சம் ஒதுங்கி போகிறது உங்களுக்கு நல்லது. 15 அப்படின்ற நம்பர் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் நிறுத்தும். அப்போ 15 நம்பரை நம்ம வந்து வண்டியில் பார்த்துட்டோம்னா ஒதுங்கி போகிறது நல்லது. அதனால் நம்ம வந்து எப்பயுமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தெரிந்து அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்ம இந்த வீடியோக்களே போட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 59 52 டோட்டல் 21. இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவலைகள் மட்டும் மிச்சம், ஒன்றும் சிறப்பு இருக்காது. ஆரம்பம் மட்டும் நன்றாக இருக்கும், முடிவு அங்கே வந்து சிறப்பில்லை. அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது தான். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 95 24 45 04 44 டோட்டல் 41. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குழந்தைகள் இருந்தும் நம்மளுக்கு பயன் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அங்கே போயிட்டு இருக்கும். சிறப்பில்லை, அவர்களெல்லாம் எதிர்பார்ப்பதில் அங்கே வந்து ஒன்று பிரயோஜனம் இருக்காது. அப்போ இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் அங்கே சங்கடங்களை மட்டுமே நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 97 91 78 12 34 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 51. இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இங்கே வந்து தொழில் மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரும். குடும்பத்திற்காக நம்ம வந்து எதையுமே வந்து அங்கே வந்து கொண்டு வர முடியாது. அதாவது குடும்பத்திற்காக நமக்கு பணம் காசு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து செலவு பண்ணுறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு.
அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 99 42 31 11 16, டோட்டல் 37. இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கனவு வாழ்க்கை அதிகமாக இருக்கும். கனவு உலகத்திலேயே அதிகமாக இருப்பாங்க. இப்போ தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் மூலம் பண பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அதுவும் அங்கே சிறப்பில்லை. சொத்தின் மூலம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகவே முடியாது. அப்போ இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரம் அப்படியே தான் இருக்குமே ஒழிய அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போக முடியாது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து உங்களுக்கு எந்த நம்பர்கள் சரியான நம்பர்கள் என்பதை நீங்கள் அதை போட்டு அது என்னன்றதை கேட்டு அதன் பிறகு நம்பர்களை எடுத்து பயன்படுத்துங்கள். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து போட்டு சார் இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா, இதை சொல்லுங்க சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி நீங்கள் கேட்க வேண்டாம். ஒரு நல்ல நம்பர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலையிலே ஆய்வு செய்து அதன் பிறகு உங்களுக்கு நம்பர்களை எடுத்து அதை உங்களுக்கு கொடுக்கும் போதுதான் அந்த நம்பர்கள் உங்களுக்கு வேலை செய்யும். அதன் மூலமாக நீங்கள் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நீங்கள் வந்து போகலாம். இந்த வீடியோக்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.